Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் வேண்டுதல் பிரார்த்தனைகள் பற்றி தான் சொல்லிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போது அங்க பிரதட்சனம் அதுதான் சொல்ல போகிறேன். அங்க பிரதட்சனன்ற போது பார்த்துருப்பீங்க, கோவில் பிரகாரத்தை நம்மளோட உடம்பு தரையில் படுற மாதிரி உருண்டுக்கிட்டே போயிட்டு சுற்றி வந்து அந்த வேண்டுதலை முடிப்பாங்க. அதை பற்றி நான் விரிவாக சொல்ல போகிறேன். அதனுடைய பலன் என்ன, என்னால் ஏற்படும் விஷயங்கள் என்ன நடக்கும், ஏது நடக்கும் அப்படின்றத பற்றி தான் அந்த கவனமாக சொல்ல போகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மா மகா காளி. ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத். என்னோட உபாசன மகாவரங்கள். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரசோதயாத். என்னுடைய உபாசன பகலாமுகி. ஓம் பகலாமுகி வித்மகே சம்பின் சந்திமி தன்னோ தேவி பிரசோதயாத். அங்க பிரதட்சனம். அங்க பிரதட்சனா நம்ம அங்கம், அங்கம்னா நம்ம உடம்பு தானே. தலை முதல் கால் வரை நம்மளோட உடம்பு தான். அந்த உடம்பையே சரணாகதியாக ஆக்குறோம் தெய்வத்துக்கு. அதுக்கு பேர் பூரண சரணாகதி. இந்த பூரண சரணாகதி ஆயிட்டாலே எந்த பரிகாரமும் செய்ய வேண்டியதில்லை. இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பரிகாரங்கள் சொல்கிறாங்க. அது செய்யலாமா, இது செய்யலாமா. சில பரிகாரங்கள்லாம் கேலிக்குரியதாக இருக்குது, சில பரிகாரங்கள்லாம் வேக்கிற வகையில் இருக்குது, சில பரிகாரங்கள்லாம் கஷ்டமாகவும் இருக்குது, சில பரிகாரங்கள்லாம் எளிமையாகவும் இருக்குது. இப்படி பல பரிகாரங்கள் சொல்லிட்டு வராங்க. பரிகாரம் கண்டிப்பாக செய்யலாம், தப்பு கிடையாது. எப்போ ஒரு மருத்துவத்தில் நம்ம போய் பார்க்கும்போது அவர் எழுதி கொடுக்குற மாத்திரை வந்து சாப்பிட்டாதானே அந்த உடம்பு நல்லாகுது. டாக்டர் மட்டும் பார்த்துட்டு வந்தால் சரியாகுமா? ஆகாது இல்லையா? அதானே உண்மை. அது மாதிரி தான் அந்த பரிகாரம். அந்த பரிகாரன்ற போது ஒரு சப்போர்ட்டட் தான், சைட் சப்போர்ட்டட், துணையாக இருக்கக்கூடிய விஷயம். நம்ம சதா சர்வ காலமும் தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இருந்து அதே சிந்தனையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எந்த விஷயமும் நல்லது நடக்கும். ஆனால் இப்போ உள்ள கலிகாலத்துலேயும் ஃபாஸ்ட் லைஃப் ஓடிக்கிட்டே இருக்கிற காலம், இதில் நம்ம கோயிலுக்கு போகிறதே கஷ்டம், தெய்வத்தை நினைக்கிறது அதை விட கஷ்டம். அதுக்கு தான் இந்த பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இல்லைன்னா வேறு ஒன்றுத்துக்கும் கிடையாது. ஜோதிடத்தில் பரிகாரம் கிடையாது. இருந்தாலும் அந்த பரிகாரங்கள் எதற்கு சொல்லப்படுகிறது என்றால், பரிகாரம் என்ன? இறை பரிகாரங்கள் தான். இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் தான். இதுக்கு மேலே வேறு பரிகாரம் இல்லை. இந்த ஓம பூஜைகள் அக்னி வச்சு பண்ணுறது அவ்வளோ விசேஷம். பஞ்சபூத தத்துவத்தில் அக்னி ஒன்றும் இல்லையா? அப்போ அக்னி வச்சு பண்ணும்போது ஏன் பலன் கிடைக்காது? கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இந்த ஓம பூஜைகள் இது மாதிரி செய்யும்போது பலன் கிடைக்கும்.
ஆனால் வசதி உள்ளவங்களும் செய்வாங்க, வசதி இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் எளிமையான பரிகாரங்கள் அந்த காலத்திலே சொல்லிட்டு போயிருக்காங்க எல்லாமே. அதுதான் அது விஷயமாக தான் இப்போ வேண்டுதல் பிரார்த்தனை வரிசையில் நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். எளிமையான பரிகாரமாக தான் சொல்லிட்டு வரேன். அப்போது நல்லா கேட்டுங்க, இந்த அங்க பிரதட்சணன்ற போது அது நீங்கள் வேண்டிக்கணும். அதே மாதிரி தான் குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாமியாக இருக்கலாம். இந்த கோயில் போய் எனக்கு இந்த விஷயம் நடந்தது, அதனால் இந்த சாமிக்கு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருக்கணும். இப்போ இந்த அங்க பிரதட்சணம் செய்யும் போது அதே மாதிரி வீட்டிலேருந்து காலையில் ஸ்நானம் பண்ணிடணும். ஸ்நானம் பண்ணிவிட்டு அந்த தெய்வத்தை, இப்போ எந்த கோயில் தெய்வத்துக்கு போகிறோமோ அந்த தெய்வத்தை நினச்சிக்கிட்டு அதிகமாக பேசாமல் இருக்கணும். மௌன விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. மௌன விரதம் தான் நல்லது. இது இந்த காலகட்டத்தில் மௌன விரதம் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அதிகமாக பேசாமல் இருக்கணும். அது இல்லாமல் ஆகாரமும் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. இதெல்லாம் குறைச்சிக்கிட்டு அந்த எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த கோயிலுக்கு போகணும். போயிட்டு முதல்ல பரிவார தெய்வம், முதல்ல விநாயகரை வணங்கிட்டு அப்புறம் எல்லா தெய்வங்களும், எல்லா மற்ற சன்னதிகளும் தெய்வங்களுக்கு இருக்கும், அதெல்லாமே வணங்கிட்டு மூலஸ்தானத்தில் அது சிவனாக இருக்கலாம், சக்தியாக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், விநாயகர் இருக்கலாம், முருகராக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அந்த மூலவ பெருமானுக்கு தரிசனம் பண்ணி வசதியாக இருந்தாக்க அபிஷேக ஆராதனை பண்ணலாம். வசதி உள்ளவர்கள், வசதி இல்லாதவர்கள் பரவாயில்ல, பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு அர்ச்சனை பண்ணால் போதுமானது. பண்ணிவிட்டு அந்த மூலவர் ஸ்தானத்துக்கு நேருக்கு நேர் நின்று முதல்ல அந்த மூலவருடைய வாகனம் இருக்கும். இப்போது விநாயகர் இருந்தால் மூஷிக வாகனம் இருக்கும், சக்தியாக இருந்தால் சிம்ம வாகனம் இருக்கும், சிவனாக இருந்தால் நந்தி வாகனம் இருக்கும், பெருமாளாக இருந்தால் கருட வாகனம் இருக்கும், ஆஞ்சநேயர் இருப்பார், இது மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் வணங்கணும். முதல்ல வணங்கிட்டு அதுதான் அப்போ தான் அந்த விரதத்தோடைய பலன் கிடைக்கும். அதை வணங்கிட்டு அவங்கள வணங்கிட்டு இந்த மாதிரி நான் இருக்க போகிறேன், அங்க பிரதட்சணம் பண்ண போகிறேன், எந்தவித இடையூறு இல்லாமல். இதுதான் முக்கியமான விஷயம். இடையூறு ஏற்படும், எல்லா விரதத்துலையுமே இடையூறு ஏற்படும். அப்போது கை கால் அடிபடுறது, சில பேருக்கு மயக்கம் வரும், சில பேருக்கு ஆனந்தம் பின்னந்தம் ஆடை விலகுதல், இது மாதிரிலாமே இருக்கும். இதெல்லாமே கவனிக்கணும் அந்த விஷயத்தில் அங்க பிரதட்சணம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஆடை அணிஞ்சிக்கணும். அப்போ என்ன பண்ணணும், ஈரம் சொட்ட சொட்ட அந்த கோயிலுக்கு அருகில் குளம் இருக்கும், கண்டிப்பாக பெரும்பாலும் குளம் இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு குடத்தில் தண்ணி எடுத்துன்னு வந்துட்டு வெளியிலேருந்து அந்த தண்ணியை நம்ம உடம்புல ஊற்றிக்கிட்டு நீர் சொட்ட சொட்ட அந்த நனைந்த உட உடையோடனே வந்து நிற்கணும். மூலஸ்தானம் நின்றுட்டு மூ கையெடுத்து கும்பிட்டு மூணு தடவை வலப்பக்கம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அங்கேருந்து படுத்து விடணும். பின்ன இது குங்குமம் பூசிக்கலாம், விபூதி பூசிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். அதெல்லாம் தெய்வ சின்னங்கள்லாம் அணிஞ்சிக்கிட்டு அந்த தெய்வத்தோட நினைவாக இருக்கணும். இந்த விரதத்தை முடிக்கிற வரைக்கும், இந்த அங்கப்பிரதட்சணம் செய்து முடிக்கிற வரைக்குமே தெய்வத்தோட நினைவாக இருக்கணும். வணங்கிட்டு நல்லா கேளுங்க. மூணு தடவை மினிமம் போதுமானது. மூன்று தடவை செய்யலாம். இன்னும் நிறைய பிரச்சனை நிறைய இருக்குது முடிக்கணும் அப்படின்னா அதுலேருந்து ஐந்து தடவை, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதினொன்றுக்கு அப்புறம் இருபத்தொன்று, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு, நூற்றி எட்டு வரைக்கும் செய்யலாம். இது வரைக்கும் செஞ்சுருக்காங்க, நூற்றி எட்டுலாம் செஞ்சுருக்காங்க. அதுக்கு மேலே போகிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இது மாதிரிலாம் பண்ணலாம். இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், திருவண்ணாமலையில் கிரிவலத்திற்க நூற்றி எட்டு கிரிவலம் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆன்மீக பெரியவர் வந்து பண்ணியிருக்கார். இதெல்லாமே எடுத்து போட்டாங்க. அது மாதிரி நீங்கள் செய்யணும். இந்த அங்க பிரதட்சனம் வந்து உருண்டுக்கிட்டே போகணும். அந்த தெய்வத்தோட நினைவாக இருக்கணும். அதை பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும். வேறு எந்த பேரும் இருக்கக்கூடாது. இந்த அங்க பிரதட்சனம் செய்யும்போது ஆணாக இருந்தாலும் பெண் இருந்தாலும் கூட ஒருத்தர் இருக்கணும். அவங்க நழுவி போகும்போது கரெக்டாக இப்போ உருட்டி விடுறது, ஆடை விலகும் போது அது சரி பண்ணி கொடுக்கறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போது அவங்களும் தொடர்ந்து அது போல் நடந்து போகலாம். மற்றவர்கள் முக்கியமானவங்க நடந்து போகலாம். இது மாதிரி பண்ணி அந்த அங்க பிரதட்சணை அந்த எண்ணிக்கையில் சொன்ன மாதிரி முடிச்சுட்டு வரணும். இதை முடிச்சுட்டு திருப்பி எழுந்து அங்கேயே வெளியே ஸ்நானம் பண்ணிடணும். ஏன்னா அந்த இதோடு போகக்கூடாது. அதில் வந்து நீங்கள் அந்த அங்கரத பிரச்சனை பண்ணோடனே பல கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகளாக இருக்கும், நல்ல சக்தி இருக்கும், தீய சக்தி இருக்கும். அதெல்லாமே அங்கே விட்டு ஸ்நானம் பண்ணி சுத்தமான நீரில் ஸ்நானம் பண்ணிவிட்டு தெய்வத்துக்கு பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணி கும்பிட்டுட்டு கொடிமரத்தால் போயிட்டு நின்று கும்பிட்டுணும். பலிபீடம், கொடி கொடிமரம், அங்கே தான் உங்கள் கோரிக்கை வைக்கணும். அப்போ பொதுவாக அங்க பிரதட்சணம் எதுக்கு செய்கிறோம்னாக்கா, நம்ம இது மாதிரி உடல்நல கோளாறுக்கு செய்யலாம். ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்குது, டாக்டராலேயும் முடியலன்ட்டாங்க, அப்படிப்பட்டவங்க அங்க பிரதட்சணம் செய்யலாம். அவங்களால் முடிந்தால், அதான் சொன்னல மினிமம் மூணு தடவை அது கூட செய்யலாம், தப்பு கிடையாது. இது மாதிரி பண்ணணும். அது பண்ணுறது அவ்வளோ விசேஷம். ஏன்னா நம்ம வலியோட வலி கஷ்டப்பட்டு பண்ணிட்டோம்னாலே அந்த உடல்நிலை சரியாயிடும். அதே மாதிரி இந்த விபத்து ஆபத்து கண்டம் வரும்னு சொல்கிறாங்க, அவங்களும் அங்க பிரதட்சணம் செய்யலாம். என்னுடைய தண்ணியையும் கொடுக்குறன்றது தான் அர்ப்பணித்தல். அதுதான் அந்த அங்க பிரதட்சனுடைய முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. பூர்ண சரணாகதின்னு சொல்லப்படுது. அதுதான். இது மாதிரி பண்ணலாம். இது இல்லாமல் முடியாத விஷயம், ரொம்ப பிரச்சனையாகவே இருக்குது, தடுங்களாகவே இருக்குது, தாமதமாகவே இருக்குது, கை கட்டினது வாய் கட்டலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்பேற்பட்ட விஷயத்துக்கும் இந்த அங்க பிரதட்சணம் செய்யலாம். இந்த அங்க பிரதட்சணம் செய்யும்போது அதெல்லாம் அப்போ அந்த காலத்து முன்னோர்கள் சொன்னாங்க, செஞ்சாங்க. இப்போல்லாம் வந்து குறைஞ்சிடுச்சு அது. அப்போ திருப்பி அதெல்லாம் செய்யணும். இப்போ உள்ள இளைஞர்கள் வேணும்னா ஏன் எதுக்கெல்லாம் கேட்குறாங்க, இதெல்லாம் செஞ்சால் என்ன, அதுக்காக தான் உங்களுக்கு இந்த பதிவு சொல்லிட்டு வரேன். அப்போது இது மாதிரி பண்ணோம். உடலை வருத்தி செய்கிறது தான் அந்த அங்க பிரதட்சணம். இதை செய்யும்போது நம்ம வந்து பூர்ண சரணாகதி ஆயிடுறோம். தெய்வத்துக்கு வந்து நம்ம நீ தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிடுறோம். அப்போ கண்டிப்பாக அந்த தெய்வத்தோட அருள் கிடைக்கும்னு சொல்லி இந்த அங்க பிரதட்சணம் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் அன்று ஒரு நாள் அந்த தெய்வத்தோட நினைவாக இருக்க வேணும். அன்றைய தினம் தகாத வார்த்தைகள் பேசக்கூடாது. மனசில் வந்து எந்த விதமான ஆசாபாசங்களும் இருக்கக்கூடாது. தெய்வ சிந்தனையோடு இருக்கணும்.
உள்ளம் தூய்மையாக இருக்கணும். அப்புறம் வந்து அந்த தெய்வத்தோடைய நினைவாகவே இருக்கணும். ஜபம் பண்ணுறவங்க ஜபம் பண்ணலாம், தவம் பண்ணுறவங்க தவம் பண்ணலாம். இது பண்ணி முடித்தோடனே தியானம் பண்ணலாம், இது மாதிரிலாம் செய்யலாம். இது இல்லாமல் அந்த கோயிலுக்கு அங்க பிரதட்சணம் பண்ணுறீங்களே, அங்கே வந்து அன்னதானம் செய்வது விசேஷம். உங்களால் முடிஞ்ச விஷயம், உங்கள் வசதிக்கேற்ப செய்யலாம். கொஞ்சமாக சாதா தொன்னையில் கொடுத்து கொடுக்கலாம், இல்லை வடை பாய் சாப்பாடு போடனாலும் போடலாம், இல்லைன்னா அந்த வெரைட்டி ரைஸ்லாம் இருக்குது அது மாதிரி கூட போடலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இதை வந்து பண்ணிட்ட பிறகு அவங்களுக்கு அந்த வந்து பக்தர்களுக்கு, பெரும்பாலும் பக்தர்களுக்கு கொடுக்குறது இல்லாமல் வெளியே இருக்கிற ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க பாருங்கள், சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு முக்கியமாக கொடுக்கணும். அதுதான் உண்மையான விஷயம். ஆன்மீகத்தில் அதுதான் உண்மையாக சொல்லப்படுது. அப்போது அப்படி ஏழை ஏழுகளுக்கு கொடுக்கணும் தான தர்மம், அதுதான் முக்கியம். இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. இதுக்கு மேலே அந்த அங்க பிரதட்சனம் செய்த துணி இருக்க பார்த்தீங்களா, அது தவிர்க்கப்பட வேண்டும். அதை வந்து நீங்கள் அதுக்கப்புறம் கலை அதுக்கப்புறம் அதை உடனே உடுத்தக்கூடாது. ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே போயிடும். அது நல்ல சக்தி, தீய சக்தி, தீய சக்தி அதில் வந்திருக்கும். அந்த அங்க பிரதட்சனம் பண்ணி முடிச்ச உடனே தெய்வத்தோட அருள் கிடச்சி அந்த துணியை வந்து அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதை வந்து துவைச்சி யாருக்காவது தானமாக கொடுத்துடலாம், இல்லைன்னா வேறு எங்கேயாவது போட்டுட்டு வந்துடலாம். இது மாதிரி பண்ணலாம். அப்போது இந்த அங்க பிரதட்சனம் செய்யக்கூடிய பலன்கள் வந்து இவ்வளோ விசேஷமாக பலன் சொல்லப்பட்டிருக்கு. அது எதற்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க முடியாத விஷயங்கள் நடக்கும், உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படும், ஆபத்துகள் விபத்துகள் இருந்தால் தவிர்க்கப்படும் சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.